Welcome back to Mister Dollywood channel. நான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன தி காஃபி டேபிள் அப்படின்ற ஒரு ஸ்பானிஷ் ஹாரர் மூவியோட ஸ்டோரி தான் சொல்ல போறேன். படம் அவ்வளோ ஹாரரா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ ஹாரராலாம் இருக்காது. ஆனா அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு ஹார்ட்ல வெடிகுண்டை வச்சா எந்த அளவுக்கு பயம் வருமோ அந்த அளவுக்கு படபடப்போடயே படத்தை மூவ் பண்ணிருப்பாங்க. சூப்பரா இருக்கும். ஓகே மக்களே, வாங்க மூவிக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன் டெலிவரி பையன்ல கத்துற ஒரு ஆண்டியை தான் கட்டுறாங்க. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். கல்யாணமாகி இருபது வருஷம் கழிச்சு இப்பதான் ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்க போது, அதுவும் ஆம்பளை குழந்தையா பிறந்திருக்கும். குழந்தை பிறந்ததுமே அப்படியே கட் பண்ணிட்டு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க. ஹீரோ ஹீரோயின் ஒரு பர்னிச்சர் கடைக்கு போய் காஃபி டேபிள் வாங்குறதுக்காக போயிருப்பாங்க. அங்க இருக்கிற சேல்ஸ்மேன் ஹீரோ கிட்ட, இங்க பாருங்க சார், நீங்க தேடிட்டு இருக்கிற மாதிரி ஒரே ஒரு டைனிங் டேபிள் தான் இருக்குது. அது ஒரு ரேர் பீஸ். சைனால இருந்து ஒரு ஆசாரி அவரோட கையாலேயே உருவாக்குன டேபிள் தான் இது. புல்லட் ப்ரூஃப் கிளாஸோட இருக்கும். என்னதான் நீங்க கும்மாங்குத்து குத்துனாலும் அந்த கிளாஸ் உடையவே உடையாது. இப்படி ஒரு டேபிளை நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்க வீட்டுல லட்சுமி கடாச்சம் என்ன, உங்க அக்கா சரஸ்வதி கடாச்சம் முத கூட சேர்ந்து வரும் சார். ஆனா என்ன கழுத விலை தான் ரெண்டு லட்ச ரூபா வருது, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணுங்கன்னு சொல்றான். அதை கேட்ட ஹீரோயின், யோ என்ன ரெண்டு லட்ச ரூபா சொல்ற, ஆ அதெல்லாம் வேணாம், வெறும் காஃபி குடிக்கிறதுக்கு எதுக்குங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு டேபிள், அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்றான். ஆனா ஹீரோ சொல்ற எதையுமே கேட்காம, என்ன எல்லாமே நீ சொல்றதா நடக்கணுமா, ஓஷ்டத்துக்கே தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த ஒரு டேபிளாச்சும் நான் ஏஷ்டத்துக்கு வாங்குறேன்னு சொல்லிட்டு லூசு பையன் அந்த டேபிளை வாங்கிடுறான். பட் ஹீரோயினுக்கு அந்த டேபிள் சுத்தமா பிடிக்காது. அதனால அங்க இருந்து கிளம்பி போயிடுறான். அதை பார்த்த சேல்ஸ்மேன் எங்க மனசு கினசு மாறிடுவானு நினைச்சுக்கிட்டு, சார் பொம்பளைங்களுக்கெல்லாம் என்ன சார் தெரியும், அவங்களுக்கெல்லாம் சுத்தமா டேஸ்டே இருக்காது, என் வீட்லயும் ஒண்ணு இருக்கு, சுத்தமா ரசனை கட்ட ஜென்மனா பாத்துக்கங்களேன், அவங்கள விடுங்க, அந்த டேபிளை மட்டும் வாங்கிட்டு போங்க, உங்க வீட்டுல அம்புட்டு சந்தோஷம் அம்புட்டு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் சார், அதுக்கு நான் கேனடின்னு சொல்லிட்டு டேபிளை வித்துறான். இந்த வாங்கின ஹீரோவும் அதை பேக் பண்ணி நேரா வீட்டுக்கு கொண்டு வரான். ரொம்பவே கஷ்டப்பட்டு அப்பார்ட்மெண்ட்ல வேற வீடு இருக்குமா, அதனால கஷ்டப்பட்டு மெல்ல மெல்ல ஏத்தி அவனோட வீட்டுக்கு முன்னாடி கொண்டு வரான். அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற நெய்பர் ஹீரோவை பார்த்துட்டு, என்ன சார் புதுசு புதுசா வீட்டுக்கு பொருளெல்லாம் வாங்குறீங்க, சூப்பர் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே அங்கிருந்து போயிடுறாங்க. அந்த நெய்பர் ஆண்டிக்கு ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணோட பேரு ருத்து. இந்த பொண்ணுக்கு வெறும் பதிமூணு வயசு தான் ஆகுது. ஆனா ஹீரோ மேல ஒரு கண்ணு. ஹீரோ பார்த்துட்டு, என்ன மாமா கண்டுக்கவே மாட்ற, நானும் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன், என்னை எப்பதான் கல்யாணம் பண்ண போறேன்னு கேட்க, ஏய் சில்வண்டு எனக்கு ஆல்ரெடி பொண்டாட்டி புள்ள இருக்குடி, நீ எதுக்கடி தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற, ஓடிட்டு அடிச்சு போடுவேன் பாத்துக்கன்னு சொல்லி இவன் திட்டம். யோ அப்புறம் எதுக்கு எனக்கு நைட்டு லிஃப்ட்ல வச்சு என்னை கிஸ் பண்ண அப்படின்னு கேட்கும்போது, என்னது நான் கிஸ் பண்ணனா, அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் உடச்சு விட்டுறேன் பாத்துக்க, நீ தான் வாண்டடா ஜம்ப் பண்ணி நீ கிஸ் பண்ண வந்த, நான் அன்னைக்கே உன்னை நல்லா திட்டி விட்டேன், சரி சின்ன பிள்ளையாச்சு ஏதோ ஆர்வ கலர்ல பண்றது பார்த்தா நீ என்னன்னா என் பொண்டாட்டிக்கே சக்காலத்தி ஆகலான்னு பாக்குறியா, ஓடுறி அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறான். ஆனாலும் அந்த புள்ள ருத்து விடாம, ஐயோ மாமா உன் பொண்டாட்டி தான் கிளவி ஆயிட்டால, என்னைய பாரு சிக்கன சிறுத்து குட்டி மாதிரி இருக்கிறால, என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நம்ம ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போயிடலாம்னு சொல்றான். வெசா வெசா உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது போடி அப்படின்னு சொல்லிட்டு டமால்னு கதவை சாத்திடுறான். அதுக்கப்புறம் என்ன, வாங்கிட்டு வந்த டேபிள அரேஞ்ச் பண்ற வேலையை மும்முரமா பார்த்துட்டு இருக்கிறான். அந்த கண்ணாடி மட்டும் கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். என்னவா இருக்கும்னு மேனுவல்லாம் செக் பண்ணி பார்க்கறான். ஒரே ஒரு போல்ட்டை கொடுக்காம விட்டுருப்பாங்க. இமிடியேட்டா பர்னிச்சர் கடைக்கு போனை போட்டு சேல்ஸ்மேனை பிடிச்சி ஏறி ஏறுன்னு ஏறுறான். அந்த ஆளு இந்தா கொஞ்ச நேரத்துல கொண்டு வந்துடுறேன் சார், தயவு செஞ்சு உங்க அட்ரஸ் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அட்ரஸ் நோட் பண்ணிட்டு போன் கட் பண்ணிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு செம சிரிப்பு. நான் சொல்றதை கேட்காம டேபிள் வாங்கினேன்ல, இப்ப பாரு இப்ப பாருன்னு சொல்லிட்டு கலாய் கலாய்னு கலாச்சிடுறான். அதை கேட்ட ஹீரோ, ஆ எல்லாம் ஓஷ்டத்துக்கு தான் நடக்கணும், அந்த வீட்டுல ஆம்பளை நான் எதுக்கு இருக்கேன், ஏதாச்சும் ஒன்னு உருப்படியா என்ன பண்ண விடுறியா, எப்ப பாரு நீ சொல்றத மட்டும் தான் கேட்டுட்டு இருக்கேன், ஏதோ கீ கொடுத்தா ஆடுற பொம்மை மாதிரி நீ என்னை வச்சிட்டு இருக்கிற, என் புள்ளைக்கு பேர் வைக்கிறது கூட உன் தாத்தன் பேர் தானே வச்ச, என் தாத்தன் பேரை வச்சேன்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறான். அதுக்கு ஹீரோயின் சரா சின்ன பையன் மவனே ஏதோ ஆசைப்படுற விடு விட்டு தொலை, உன் தம்பியும் உன் தம்பி பொண்டாட்டி அலுவசமா இன்னைக்கு தான் என் புள்ளைய பார்க்கறதுக்கு வராங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் போய் சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வரணும் என்னன்னு சொல்லுன்னு கேட்கறான். அதுக்கு அவன் அவனுக்கு ஒயின்னா ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாம மாட்டுக்கறினா அவ்வளவு விரும்பி சாப்பிடுவான், கூடவே ஒரு கிலோ கோழிக்கறி வாங்கிக்க, அப்படியே உனக்கு பிடிச்ச மீன் பிரானு சேர்த்து வாங்கிட்டு வா, இலை தலை கீரை அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் வாங்குற மாதிரியே வாங்கி தொலைஞ்சிடாதன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோயின் ஏய் நீ சொன்னாலும் சொல்லலாம் இன்னைக்கு நம்ம வெஜிடேரியன் தான், உன் தம்பி பொண்டாட்டி இருக்காளே உன் தம்பி பொண்டாட்டி அவ பியூர் வெஜிடேரியனா, நிலத்து கடியில வரைகிற கிழங்க கூட சாப்பிட மாட்டாளாம், அவளை சந்தோஷப்படுத்துறதுக்காக உன் தொம்பியும் முழுசா வீகனா மாறிட்டானா தம்பி அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட ஹீரோ மானங்கட்ட பையன் மானங்கட்ட பையன் இப்படிப்பட்ட வீர பரம்பரையில பிறந்துட்டு இப்படியா மாறுறது, இன்கேஸ் அவ புணந்தண்ணியா இருந்திருந்தானா இவனும் புணந்தண்ணியா மாறி இருந்திருப்பானோ என்னத்த சொல்லவோ, சரிப்பா எப்பவும் போல கீரை முருங்கைக்காய் வாழைக்கான வாங்கிட்டு வந்து தொலைன்னு சொல்லிட்டு ஹீரோயினா அங்கிருந்து அனுப்பி வைக்கிறான். ஹீரோயின் மார்க்கெட்டுக்கு கிளம்பும்போது குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கிறான், பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு டமால்னு கதவை சாத்துறா, குழந்தை எந்திரிச்சிடறான். ஒப்பனை வதைக்க நீ நினைச்ச மாதிரியே பிளான் பண்ணிட்டு நினைச்சுக்கிட்டு நேரா போய் குழந்தைகிட்ட உங்க ஆத்தால பாத்தியாடா, அவங்க அப்பனுக்கு இருந்த எல்லா திமிரும் இருக்கு, சரி வர்றாமானே அவ போனா போறா வா நம்ம ரெண்டும் ஜாலியா விளாடலான்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டு அப்படியே தாலாட்டு பாடிக்கிட்டே நேரா அந்த டேபிள் கிட்ட போறான். தங்க குட்டி அப்பா மாதிரியே இருக்கீங்க, இருபது வருஷம் கழிச்சு அப்பாவை காப்பாத்த வந்த செல்லண்டா நீன்னு சொல்லிட்டு தாலாட்டு பாடிட்டு இருக்கும் போது திடீர்னு கண்ணாடி பயங்கரமா உடஞ்சு நொறுங்குற சவுண்ட் கேக்குது. என்னடான்னு பார்த்தா அந்த சேல்ஸ்மேன் தானே காஃபி டேபிள் அது மேல குழந்தைய வச்சு கொஞ்சிருப்பான் போல, முட்டா பையன் அந்த கண்ணாடி விழுந்து குழந்தையோட தலையை துண்டா வெட்டி எடுத்துரும். ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. இருபது வருஷம் தவமா தவம் இருந்து இப்பதான் ஒரு புள்ளைய பெத்தோம் இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறான். அப்படியே இந்த பக்கம் ஹீரோயினா ஒயின் ஷாப்ல கட்டுறாங்க. ஹீரோயின் ஒயின்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு குண்டு லேடி அங்க வராங்க. அவங்க ஹீரோயினை பார்த்துட்டு ஏய் இங்க டிடி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றப்போ பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்ல இருந்தே ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் கட்டி கட்டி பிடிச்சிட்டு வந்து அந்த குண்டு ஆண்டி ஹீரோயின் கிட்ட என்னடி குழந்தை ஏதாவது பிறந்துச்சா இல்ல அப்படியே தான் இருக்கேன்னு கேட்கும்போது சிங்க குட்டி பிறந்திருக்கிறான்டி, சிங்க குட்டி பிறந்திருக்கான், வீட்டுல இப்பதான் விட்டு வந்திருக்கிறேன், என் புருஷன் கூட தான் இருக்கிறான், இந்த ஃபோன் பண்ணி கொடுக்குறேன், என் வீட்டுக்கார்ட்ட கேளு ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு கால் பண்றா. ஹீரோவும் கால் அட்டன் பண்றான். ஆனா எதுவுமே பேச மாட்டான். அப்ப ஹீரோயின் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட போனை கொடுத்து நீ பேசு அவர் சந்தோஷப்படுவாருன்னு சொல்லிட்டு பேச சொல்றான். அந்த குண்டாண்டியும் ஹாய் ஜான் ரொம்ப சந்தோஷங்க, ஆம்பளை புள்ள பிறந்திருக்கான், ஒரு வழியா வாரிசு கிடைச்சிருச்சு, சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஹீரோ எதுவுமே பேசாம கால் கட் பண்ணிடுவான். என்னடி உன் புருஷன் எதுவுமே பேசாம போன் கட் பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்கும்போது இல்லடி தம்பி ஏதாவது அழுதுருப்பான் அதனால வச்சுட்டு போயிருப்பாரு, நீ ஒன்னும் கவலைப்படாத, ஃப்ரீயா இருக்கும்போது உன் பொண்ணையும் கூட்டிட்டு வீட்டுக்கு வா, என் புள்ள கூட ஜாலியா விளாடலான்னு சொல்றா. அப்படியே இந்த பக்கம் ஹீரோவை கட்டுறாங்க. இருபது வருஷமா நான் போகாத கோயில் இல்ல, வேண்டாத சாமி இல்ல, இருந்திருந்து சாமி ஒரே ஒரு கண்ணுக்குட்டியை கொடுத்துச்சு, என் தங்கத்தை நானே என் கையால பலி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுவான் பாருங்க. இந்த சீன் பார்க்கவே முடியாது, அவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்றானா அந்த குழந்தையோட உடம்ப மட்டும் எடுக்கிறான். தலை சேர் கடியில கிடக்கும், அதை தொடவே மாட்டான். உடம்ப எடுத்துட்டு போய் ரத்தம் கித்த எல்லாம் தொடச்சு பேம்பர்ஸ் எல்லாம் மாட்டி விட்டுட்டு அந்த குழந்தைக்குன்னு ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூம்ல போய் தொட்டில படுக்க வச்சிடறான். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ரத்தத்தை எல்லாம் துடைக்கணும் இல்லையா, அதை துடைக்கிறதுக்காக கிச்சன்ல போயிட்டு ப்ளீச்சிங் பவுடர் ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணி பாக்குறான். எதுவுமே இருக்காது. அதனால வேற வழியே இல்லாம ருத்து புள்ளியோட வீட்டை டோர் தட்டினா ருத்து தான் வந்து கதவை திறக்கிறா. என்ன மாம்சு, என்ன இந்த பக்கம்லாம் காத்து வீசுது, என்னையா மூஞ்சி முறையெல்லாம் ரத்தத்தோட வந்திருக்கிறா, என்ன கதைன்னு கேட்கும்போது கரெக்டா அவளோட அம்மா வந்துடுறாங்க. சொல்லுங்க ஜான், என்ன வேணும், எதுக்காக வந்தீங்கன்னு கேட்கும்போது, இல்லைங்க வீட்டுல பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கண்ணாடி உடஞ்சு போச்சு, கையில வேற குத்தி பிடிச்சு பாத்துக்குங்க, அதை கிளீன் பண்ணலான்ட்டு வீட்டுல பிளீச்சிங் பவுடர் பினாயில் இருக்கான்னு தேடி பார்த்தா ஒண்ணுமே இல்லைங்க, அதனால தான் உங்க வீட்டுல இருந்தா கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றோம். சரி சரி இருங்க எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் போயிட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கின ஹீரோ விறுவிறுன்னு கீழே இறங்கி வரும்போது கரெக்டா அந்த சேல்ஸ்மேன் இருக்கிறான்ல அவன் அங்க வரான். என்னங்க சார் நீங்க கேட்ட போட்டு பேக் பண்ணும்போது மிஸ் ஆயிருக்குது, தப்பு எங்க மேல கிடையாது பாத்துக்கங்க. அப்புறம் டேபிள் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அதிர்ஷ்டம் அடிக்குது போலயே, மூஞ்சிலே அந்த சந்தோஷம் அப்படியே தெரியுதே சார் அப்படின்னு சொல்லும்போது பொடா சொட்டை அப்படின்னு சொல்லிட்டு டமால்னு கதவை சாத்திருவான். உள்ள போன ஹீரோ கண்ணாடி பீஸ் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு ரத்த கரையையும் மொத்தமா தேய்ச்சி தேய்ச்சி கிளீன் பண்றான். கடைசியா சேர் கடையில இருக்கிற அவனோட குழந்தையோட தலை எப்படியாச்சும் எடுத்தலாம்னு சொல்லிட்டு சேர் கடையில கை விடுறான். ஆனா அவனால எடுக்கவே முடியாது. அவனோட கை அவ்வளவு கிடுக்கிடுன்னு ஆட ஆரம்பிச்சிடும். ரொம்பவே நொந்து போய் பயங்கரமா அலறான். என்ன பண்றதுன்னு தெரியாம நேரா பாத்திரம் போய் குளிச்சுட்டு அவனோட அடிபட்ட கைக்கும் கட்டு போட்டு முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். கரெக்டா ஹீரோயினும் வீட்டுக்கு வந்துடுறான். ஹீரோவும் போயிட்டு வேற வழி இல்லாம டோர் ஓபன் பண்றான். உள்ள வந்த ஹீரோயின், யோ உனக்கு என்னதான் ஆச்சு, போன் அடிச்சாலும் எடுத்து தொலைய மாட்டேன், எவ்வளவு நேரம் காலிங் பெல் அடிக்கிறேன், கதவை திறக்கிறதுக்கு எவ்வளவு நேரமான்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கிறான். அப்ப ஹீரோ, இல்ல நான் வாங்கிட்டு வந்தேன்ல புது டேபிள், அந்த டேபிளோட கண்ணாடி உடஞ்சிருச்சுடி அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட உடனே ஹீரோயினுக்கு சிரிப்பு தாங்காது. நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அவன் ஒரு டுபாக்கூர், அவன் மண்டையை பார்த்தாலே பொய் சொல்ற மாதிரி தான் இருக்கிறான், அவன்லாம் சொன்னான்னு அந்த டேபிள வாங்கின பாத்தியான்னு சொல்லிட்டு பயங்கரமா விழுந்து விழுந்து சிரிக்கிறான். சிரிச்ச பிடிச்சிட்டு பொண்டாட்டி சொல்றதை கேட்கலன்னா இப்படித்தான் நடக்கும். சரி அதை விடுங்க, நம்ம செல்லக்குட்டி என்ன பண்றான், அம்மா இல்லாம தனியா இருக்கிறதுக்கெல்லாம் பழகிட்டான் பாத்துக்கங்களேன், இப்ப போய் அவனோட பண்ணு கணத்தை அப்படியே புடிச்சு இழுத்து அவனை கடிச்சு வைக்க போறேன்னு சொல்லிட்டு நேரா அந்த குழந்தைய பாக்கிறதுக்காக போறான். ஆனா ஹீரோ அவளை மறிச்சு, இல்லம்மா இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இருந்தான், இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தூங்கினான், புள்ள நிம்மதியா தூங்கட்டும், ரொம்ப கஷ்டப்பட்டான், நீ வா நம்ம வேற எல்லாத்தையும் வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கிச்சனுக்கு போறாங்க. அங்க டேபிள பார்த்த ஹீரோயின் கீழே எல்லாம் ரத்தக்கரையா இருக்கிறத பார்த்துட்டு என்னங்க என்னாச்சுன்னு கேக்குறான். அதான் அந்த டேபிள் உடஞ்சிருச்சுல்ல, அதோட கண்ணாடி என் கையில கிழிச்சிருச்சு, நம்ம பிள்ளைக்கு ஒன்னும் ஆயிரலன்னு சொல்லிட்டு பதறி போய் கேட்கிறா. இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மண்டே மட்டும் ஆட்டுவான். இந்த சீன்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு சங்கடமா இருக்கும். அடுத்து அப்படியே கிச்சனுக்கு போயிட்டு சமையல் வேலை எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஹீரோயின் உடஞ்சு போன டேபிள நினைச்சு பயங்கரமா சிரிக்கிறா. அது எப்படி எப்படி புல்லட் ப்ரூஃப் கிளாஸ் ஆம்ல, புல்லட் ப்ரூஃப் கிளாஸ். அந்த சொட்ட மண்டபையில பார்த்தாலே எனக்கு டவுட் வந்துச்சு, இதுல லட்சுமி கடாட்சம் வருதான், லட்சுமி கடாட்சம் மூதேவி பையன் உன்னை பார்த்த உடனே மஞ்சமாக்கானு கண்டுபிடிச்சிருப்பான் போலயா, அதனால தான் இமிடியேட்டா அவன் தலையில மிளகா அரைச்சிட்டான், எப்படி அபிராணியா இருக்கேன்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறா. ஹீரோவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவனோட தொக்கம் தொண்டையை அடைச்சு அவன் கண்ணுல கண்ணீர் வர்றதுக்கு ரெடியா இருக்கும். அப்ப ஹீரோயின், என்னையா நீ எதுவுமே பேச மாட்ற, ஒண்ணும் பண்ண மாட்ற, அவன் கூட இருந்தா போர் அடிக்குது, நான் என் பிள்ளைய போய் பார்த்து கொஞ்சிட்டு அப்படியே பால் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமா குழந்தை இருக்கிற ரூம் நோக்கி போறான். ஆனா குறுக்க போன ஹீரோ இப்பதான் தூங்கி இருக்காமா, அடுத்த ரெண்டு மணி நேரம் என் கூடயே இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன், நீ போய் சமையல் வேலை எல்லாத்தையும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் குழந்தைய பாத்துக்க போறான். அடுத்து அப்படியே கொஞ்ச நேரம் ஆகுது. ஹீரோவை வந்து சமையலுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப ஹீரோயின், என்ன இம்பட்டு நேரம் தூங்குறான், இப்படிலாம் தூங்க மாட்டானே, பசிக்கு புள்ள அழுவுமே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசிக்கிட்டே இருப்பா. அந்த நேரத்துல வாக்கி டாக்கி மாதிரி ஒன்னு காட்டுறாங்க. குழந்தையோட ரூம்லயும் ஒன்னு இருக்கும், இவங்க கிட்டயும் ஒன்னு இருக்கும். குழந்தை இன்கேஸ் அழுதா இமிடியேட்டா இதுல வந்து சவுண்ட் வந்துரும். ஹீரோயின் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த வாக்கி டாக்கி மாதிரி இருக்கிறதுல டொக்கு டொக்குன்னு ஏதோ தண்ணி சொட்டுற மாதிரி சவுண்ட் கேக்குது. அதை கேட்ட ஹீரோயின், ஜான் குழந்தையோட ரூம்ல ஏதோ சவுண்ட் கேக்குது, நீ என்ன போய் பார்த்துட்டு வான்னு சொல்றான். ஹீரோவும் போயிட்டு என்னன்னு போய் செக் பண்ணி பாக்குறான். பார்த்தா குழந்தையோட ரத்தம் தான் சொட்டு சொட்டு சொட்டிட்டு இருக்கும். அதை பார்த்த ஹீரோ, என் புள்ள ரத்தமெல்லாம் இப்படி வீணா போகுதுன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டு அப்படியே நேரா டேபிள்ல உட்காந்து ஒயின் குடிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அங்க வர ஹீரோயின், என்னாச்சு உனக்கு, ஏன் அப்படி இருக்க, எதுக்கு உம்மனே இருந்துட்டு இருக்கிற, நீ இப்படி எல்லாம் இருக்க மாட்டியேன்னு சொல்லிட்டு கேட்க, ஒண்ணும் இல்ல, சும்மா ஏதோ மனசு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லும் போது யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா ஹீரோவோட தம்பியும் அவனோட பொண்டாட்டியும் தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படித்தான் ஹீரோவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, நம்ம மாட்ட போறோம், இப்ப வந்த உடனே குழந்தையை தான் முதல்ல தூக்கி கொஞ்சம் வருவாங்க, என்ன நடக்க போகுதுனே தெரியலையே ஆண்டவான்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிருப்பான். ஹீரோயின் அவங்கள வரவேற்றுட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரான். வீட்டுக்குள்ள வந்தவங்க கிட்ட ஹீரோவும் போயிட்டு நார்மலா ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு பேசுறான். அப்போ ஹீரோவோட தம்பி, டேய் என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா அப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்போ ஹீரோயின், காலையில உங்க அண்ணன் ஆசை ஆசையா ஒரு டேபிள் ஒன்று வாங்கினாரு, அது உடஞ்சு போயிடுச்சு, அதுல இருந்து இஞ்சி தின்ன குரங்காட்டம் தான் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறான் உங்க அண்ணன், நீ ஏன் உங்க அண்ணன் கிட்ட என்னன்னு கேட்டு சமாதானப்படுத்து, நாங்க உள்ள போறோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிடுறாங்க. ஹீரோவோட தம்பி ஹீரோவை பார்த்து, டேய் என்னதான்டா ஆச்சு ஜானே, ஏன் இவ்வளவு சீரியஸா இருக்க, என்ன நடந்துச்சு, ஏதாச்சும் சொல்றா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு ஹீரோ, பெருசா ஒண்ணு நடந்துருச்சுடா, அது சொல்ற அளவுக்கு எனக்கு தைரியம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ எதுவும் என்கிட்ட கேட்காதன்னு சொல்லிட்டு அவனும் உள்ள போயிடுறான். வீட்டுக்கு வந்த ஹீரோவோட தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் ஹீரோவோட பையனுக்கு நல்ல ட்ரெஸ் அது இதுன்னு நிறைய வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதை பார்த்த ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக அந்த குட்டி பையனுக்கு எவ்வளவு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, டெய்லி ஒவ்வொன்னா போட்டு அவனை அழகு பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருப்பான். ஆனா ஹீரோவோட மூஞ்சில ஈ ஆடாது. அடுத்து அப்படியே எல்லாரும் குழந்தைக்குன்னு சொல்லிட்டு புதுசா ஒரு ரூம் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்கு போறாங்க. அங்க குழந்தையோட போட்டோவை பார்த்த ஹீரோவோட தம்பி பொண்டாட்டி, டேய் பாரு உங்க அண்ணனை அப்படியே உரிச்சு வச்சிருக்கான்டா, அந்த மூக்கு மொழி எல்லாமே உங்க அண்ணனை மாதிரியே இருக்குன்னு சொல்றா. ஹீரோவுக்கு இவங்க சொல்றதுக்கு சந்தோஷப்படுறதா இல்ல புள்ள செத்து போனதுக்கு நினைச்சு எங்க எங்க அலறதான்னு தெரியாம அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பான். அப்போ ஹீரோவோட தம்பி பொண்டாட்டி, ஏங்க வந்ததுல இருந்து புள்ளையே காட்ட மாட்டீங்க, ஏன் ஒளிச்சு வச்சுக்க போறீங்களா என்ன, கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தான் காட்டுங்களேன்னு சொல்லும் போது, இல்லங்க இப்பதான் தூங்க வச்சிருக்கிறேன், என் புள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டான், நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறான், தூங்கட்டும், அவனா எந்திரிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய் கொஞ்சுவோம், அது வரைக்கும் நம்ம சாப்பிடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிடுறாங்க. ஹீரோயின் பிரெட் ஆம்லேட் மாதிரி ஒண்ணு பண்ணியிருந்திருப்பா. மத்த எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஹீரோ மட்டும் அவனோட குழந்தைய நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பான். துக்கம் தொண்டை அடிச்சு போய் உட்காந்துட்டு இருக்கிறான். அதை பார்த்த ஹீரோவோட தம்பி, டேய் ஒரு டேபிள் தானே உடஞ்சு போச்சு, அதுக்கு என்ன இப்போ ரெண்டு லட்ச ரூபா தானே போனா போகுது, நான் உனக்கு வாங்கி தரேன், இப்ப அமைதியா சாப்பிட்றா, மூஞ்சி அப்படி வச்சுக்காதான்னு சொல்லிட்டு இவன் திட்டவும் சரின்னு சொல்லிட்டு ஹீரோவும் சாப்பிடறதுக்காக அந்த பிரெட் ஆம்லேட் அப்படியே கோடு போடுறான். ரத்தமா வருது. அதை எடுத்து அப்படியே வாயில வச்சா வாய் ஃபுல்லா ரத்தம். இது எல்லாமே ஹீரோவோட இமேஜினேஷன் தான். பக்கத்துல இருந்த ஹீரோயின் ஹீரோ இப்படி இருக்கிறத பார்த்துட்டு ஜான் ஜான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். அப்பதான் ஹீரோ சுயநினைவுக்கே வரான். விடு ஜான், டேபிள் தானே போச்சு, நீ எதுக்கு இவ்வளவு சஃபர் ஆகுற, நான் இருக்கேன்டா, நீ எதுக்கும் கவலைப்படாத, புதுசா ஒரு டேபிள் வாங்கிடுவோம், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அப்போ ஹீரோவோட தம்பி, டேய் நீ இப்படியே மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு இருக்கிறியா, நான் இப்போ உனக்கு சர்ப்ரைஸா ஒன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு அவனோட பர்ஸ்ல இருந்து ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து கொடுக்குறான். பார்த்தா ஹீரோவோட தம்பி பொண்டாட்டி நாலு மாசம் கர்ப்பமா இருப்பா. அந்த ரிப்போர்ட்டை பார்த்தா ஹீரோயின், ஏ ஜாலி, என் பையனுக்கு கூட விளையாடுறதுக்கு ஒரு ஆள் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஜாலியா அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு பயங்கர அப்செட் ஆயிரும். இங்க எல்லாம் இங்க உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து எந்திரிச்சு போயிடுறான். அப்போ ஹீரோவோட தம்பி, என்ன நீ இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறான், ஒரு டேபிளுக்காகலாம் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க, என்னமா போங்கன்னு சொல்லிட்டு இவன் கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் பின்னாடியே எந்திரிச்சு போறான். இந்த பக்கம் பாத்ரூம் போன ஹீரோ அவனோட செல்போன்ல, இங்க பாரு மரியா, நான் வேணும்லாம் நம்ம குழந்தை எதுவும் பண்ணல, டேபிள்ல வச்சு அவனை கொஞ்சிக்கிட்டு இருந்தேன், அந்த பாலா போன டேபிள் உடஞ்சு என் புள்ளையோட கழுத்தை வெட்டிருச்சு, இருபது வருஷமா தவமா தவம் இருந்து நான் பெத்த புள்ளைய நானே என் கையால கொன்னுட்டனே, நான் இதுக்கப்புறம் உயிரோட இருக்க தகுதியே கிடையாது, நானும் செத்து போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி கதறி அழுது வாக்குமூலம் கொடுக்குறான். இதை பின்னாடியே வந்த ஹீரோவோட தம்பி கேட்டுருவான், டேய் என்னடா சொல்ற, லூசு பயல என்னடா பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டி அங்க ரூமுக்கு கூட்டு போறான். ரூம்ல போய் பார்த்தா குழந்தை தலை இல்லாம முண்டமா இருக்கும். டே புள்ளையோட தலை எங்கடா, அது எங்கடா போச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த டேபிள் பக்கத்துல ஒரு சேர் இருந்துச்சுல்ல, அந்த சேருக்கு அடியில தாண்டா என் புள்ளையோட தலை இருக்கு, அதை தொடுறது கூட எனக்கு மனசுல தைரியம் வரலடா, என் புள்ளைய என் கையாலேயே கொன்னுட்டனே, இந்த டேபிள் சனியை நான் வாங்காம இருந்திருந்தா என் புள்ள நேரம் உயிரோட இருந்திருப்பானேன்னு சொல்லிட்டு இவன் கதறி கதறி அழுதுட்டு அவன் இல்லாத உலகத்துல என்னாலேயும் வாழ முடியாதுடா, நானும் செத்து போக போறேன்னு சொல்லும் போது டேய் பைத்தியக்காரா, போனவன் போயிட்டான், அதுக்கப்புறம் ஒன்னும் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் அண்ணி இருக்காங்க, அவங்க கூட வாழ்க்கையை நிம்மதியா வாழப்பாருன்னு சொல்லிட்டு இவன் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா யாரோ டோர் தட்டுறாங்க. ஹீரோவோட தம்பி வேகமா போய் டோர் ஓபன் பண்ணா ஹீரோயின் தான் வந்திருப்பா. குழந்தைய கொஞ்சம் கொடுக்குறீங்களா, அவனுக்கு பால் கொடுக்கணும், ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, புள்ள பசி தாங்க மாட்டான், சோ அவனை என்கிட்ட தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா நான் பாட்டுல பால் கொடுத்துட்டு இருப்பேன், நீ உங்க அண்ணன் எவ்வளவு நேரம் விடிய விடிய உட்காந்து பேசிட்டு இருங்கன்னு சொல்றாங்க. இல்ல நீ குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கிறான், இந்நேரத்துல எதுக்கு எழுப்பி கஷ்டப்பட்டு அவனுக்கு பால் கொடுக்க வைக்கணும் சொல்லுங்க, ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, அண்ணன்ட்ட கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் குழந்தைய தூக்கிட்டு வரேன், அதுக்கப்புறம் பால் கொடுங்கன்னு சொல்லிட்டு கதவை மூடிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட உட்காந்து பேசுற தம்பி, டேய் இது அன்னிக்கிட்ட சொல்லியே ஆகணும், இது எவ்வளவு நேரம் தான் இதை மறைச்சு வைக்க முடியும் சொல்லு, நான் அன்னிக்கிட்ட சொல்றேன்டா, நீ அமைதியா இரு, எதுனாலும் பாத்துக்கலாம்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. ஹீரோயின் போயிட்டு டோர் ஓபன் பண்ணி பார்த்தா அந்த ருத்து புள்ள தான் ஒரு நாயோட வந்திருப்பா. அவளை பார்த்த ஹீரோயின் என்னம்மா என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்க, இல்லாண்டி ஜான் மாமா இருக்கிறாரா, அவர்கிட்ட தான் கொஞ்சம் பேசணும்னு சொல்ல, உனக்கு என்னடி என் புருஷன்ட்ட பேச வேண்டியிருக்குன்னு கேட்கும்போது, இல்ல அன்னைக்கு லெப்ட்ல வந்தேன்ல, அப்போ உங்க புருஷன் உள்ள இருந்தாரு, என்னை பிடிச்ச கிஸ் பண்ணது மட்டும் இல்லாத அமுக்க கூடாத இடத்தெல்லாம் அமுத்திட்டாரு ஆண்டி, நிறைய என் கூட சேட் பண்ணி என் கூட பிரைவேசியா பேசிட்டு இருக்கிறாரு ஆண்டின்னு சொல்லிட்டு இவ சம்பந்தமே இல்லாம போய் சொல்லிடுறான். இதை கேட்டு கடுப்பாகிற ஹீரோயின், டேய் ஜானே வெளியில வாடான்னு சொல்லிட்டு கத்துறான். ஹீரோவும் அவனோட தம்பியும் வெளியில வராங்க. அப்ப ஹீரோயின் ஹீரோவை பார்த்து, ஏன்டா இந்த புள்ள சொல்றதான் உண்மையா, இதுக்காகத்தான் நீ எப்ப பாரு மூஞ்ச உம்முன்னு தூக்கி வச்சிட்டு இருக்கிறியான்னு சொல்லிட்டு கத்துறா. அதுக்கு ஹீரோ, ஏய் அவ சின்ன புள்ளடி, அசிங்கமா பேசாத, அவ என் மேல இருக்கிற ஏதோ ஒரு இதுல பேசிட்டு இருக்கிறா, நீ அவளை விட அவ பேசுறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரொம்பவே சங்கடப்படுறான். அப்ப ஹீரோவோட தம்பி, அண்ணி நான் இப்போ ஒரு உண்மையை சொல்ல போறேன், நீங்க அந்த உண்மையை கேட்டு ஷாக் ஆகக்கூடாது, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு இவன் உண்மையை சொல்றதுக்கு ரெடி ஆகுறான். அப்போ அந்த ருத்து கையில இருந்துச்சுல அந்த நாய், அந்த நாய் கீழே இறங்கிருது. இறங்குன நாய் சும்மா இருக்குமா, ரத்த வாடைக்கு நேரா அந்த சேருக்கு அடியில போயிட்டு அந்த குழந்தையோட தலையை பிடிச்சி இழுத்துருது. அந்த தலையை ருத்து பார்த்துட்டு ஐயோன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக்ல அப்படியே பின்னாடி போறான். ஹீரோட தம்பி வேகமா ஓடி வந்து அந்த தலையை எடுத்து கையில வச்சுக்கிறான். ஹீரோயினை தவிர அந்த ரூம்ல இருக்கிற எல்லாரும் பாத்துருவாங்க. ஹீரோவோட தம்பி பொண்டாட்டிக்கு அந்த தலையை பார்த்த உடனே மொத்த குடலையும் புரட்டிக்கிட்டு வாந்தி வந்துடும். ஹீரோயினுக்கு என்ன நடக்குன்னே ஒன்னும் புரியாது. ஹீரோவோட தம்பி கையில ஏதோ வச்சிருக்கிறத பார்த்துட்டு, தம்பி கையில என்ன வச்சிருக்கீங்க கொஞ்சம் காட்டுங்கன்னு சொல்லிட்டு யதார்த்தமா கேட்கிறான். ஆனா அவன், அண்ணி நீங்க அதை பார்க்க கூடாது அண்ணி, நீங்க அதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவீங்க, தயவு செஞ்சு நீங்க இங்க இருக்காதீங்க, இம்மிடியட்டா அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் கதறி கதறி அழறான். ஆனாலும் விடாத ஹீரோயின் அது என்னன்னு நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு பாக்குறா. பார்த்தா அவளோட பச்சை ஆம்பளை புள்ள. ஒரு தாய்க்கு இதை விட என்ன கொடுமை இருக்க முடியும். அந்த தலையை வாங்கின ஹீரோயின் உலகமே அழிஞ்சு போற அளவுக்கு கத்தி அழுறா. ஹீரோ ஹீரோயின் கிட்ட எவ்வளவு மன்னிப்பு கேட்டாலும் அவளால அந்த மன்னிப்பை ஏத்துக்க முடியாது. என் புள்ளைய நான் விட்டுட்டு போயிருக்கூடாது, நான் வாழ்க்கையிலே பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பேசுறதையே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு அப்படியே பால்கனி பக்கமா நடந்து போனவ என்ன நினைச்சானே தெரியல, துக்கம் ரொம்ப அதிகமாயிருச்சு போல, அப்படியே பால்கனில இருந்து குதிச்சு செத்து போயிடுறான். அப்படியே கட் பண்ணிட்டு போலீஸ் அங்க வந்து விசாரிக்கிறத காட்டுறாங்க. ஹீரோயின் செத்த அடுத்த நிமிஷம் ஹீரோவுமே துக்கம் தாங்காம செத்து போயிருப்பான். மூணு பேருமே செத்துட்டாங்க. மூணு பேரும் செத்ததை பார்த்த மத்த மூணு பேரும் ரொம்பவே ஷாக்ல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்க வந்த போலீஸ் சீனியர் போலீஸ் கிட்ட சொல்லிட்டு இருப்பா. அப்போ அந்த சீனியர் போலீஸ் மூணு பேரும் வேற ஏதாச்சும் சொன்னாங்களான்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல சார் மூணு பேருமே எதுவுமே சொல்ல, செத்து போனவரோட தம்பி மட்டும் காஃபி டேபிள் காஃபி டேபிள் ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருக்கிறாருன்னு சொல்றான். சரிம்மா மூணு பேர்த்தையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டுவாங்க, அங்க வச்சு விசாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மூணு பேரையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறாங்க. படமும் முடியுது. இதுல வந்து டேரக்டர் என்ன சொல்ல வராருன்னா, சில நேரம் பொண்டாட்டி சொல்றதை கேட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றத தான் சொல்ல வராரு. அவ்வளவுதான் மக்களே, ஒரு திகிலான சோகமான படம் பார்த்த அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல மூவியோட வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.